ஓம் ஆலவாய் கரசியே, ஓம் ஆறுமுகத்தின் அன்னையே, ஓம் ஆதியின் பாதியே, ஓம் ஆலால சுந்தரியே, ஓம் ஆனந்த வல்லியே, ஓம் இளவஞ்சி கொடியே, ஓம் இமய தரசியே, ஓம் சுவாமியே.
சரவணையப்பா. என்ன சாமியா சரணமையா பண்றீங்கன்னு தெரியல.
ராஜு வா, சாமி பாட்டு பாடு வா. பாடு போடு வா, சாமி பாட்டு போடு. இங்க உட்காந்து பாடு, உட்காந்து பாடு.
ஓம் பழமறையின் குருந்தே, ஓம் பரமானந்த பெருக்கே, ஓம் பொன்னுமைந்த சொல்லே, ஓம் ஓம் சுவாமியே, ஓம் சுவாமியே, ஓம் ஆபத்தில் காப்போனே, ஓம் இன்தமிழ் சுவையே, ஓம் இச்சை தவிர் தவிர்ப்பவனே, ஓம் ஈசனின் திருமகனே, ஓம் ஈடில்லா தெய்வமே, ஓம் உண்மை பெரும்பொருளே, ஓம் உலகாளும் காவலனே, ஓம் ஊமை கருள் புரிந்தவனே, ஓம் ஊழ்வினை அழிப்பவனே, ஓம் எளியோர்க்கு அருள்பவனே, ஓம் எங்கள் குல தெய்வமே, ஓம் ஏழை பங்காளனே, ஓம் எங்கள் குல தெய்வமே, ஓம் ஏகாந்த மூர்த்தியே ரட்சிக்க வேண்டும். ஓம் சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படிமேல் வாழும்
பொண்ணு பதினெட்டாம் படிமேல் வாழும்.
ஓம் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா. காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கி ஆளும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் கலியுக வரதன் ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே
ஏய் சரணமையப்பா.
சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. பொன்னையப்பா
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் படியது சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் படியது சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் படியது சரணம் பொன்னையப்பா.
சுவாமி பொன்னையப்பா என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் படியது சரணம் பொன்னையப்பா.
சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா என் ஐயனே பொன்னையப்பா.
சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா என்
ஐயனே பொன்.
சுவாமியே ஐயப்போ சுவாமி சரணம் சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் சுவாமியே ஐயப்போ சுவாமியப்பா சரணமப்பா சரணமப்பா
ஐயப்போ சுவாமி ஐயப்ப சரணம். ஐயப்பா
டிக்கெட்
வாரோமப்பா எங்களப்பா குருநாதா சுவாமி மாறே ஐயப்ப மாறே பகவானே பகவானே தேவனே தேவனே சுவாமியே சுவாமியே.
அதெல்லாம் இந்த சத்தமா சொல்லுங்க குரல. பேர் வந்துட்டானா வேலை முடிஞ்சிச்சு. அவங்க ரெண்டு பேரும் நம்ம மூணு பேர் கட்டினா சரியா போகும்.
மூணு வாட்டி போடு, கீழே வச்சிரு.
ஆ ரெண்டு பேர் சுகம் சுகம் பொண்ணு வரும்.
ஒரு மூணு வாட்டி போடு. சுவாமியே சுவாமியே சாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் பகவானே பகவானே தேவனே. ஓட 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 ஓட. ஆ பொண்ணா
என்ன ஒரு ஆள் கொடுங்க.
சுவாமியே ஓடு சுவாமியே ஐயப்போ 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 சுவாமியப்பா
போவாது. வண்டி எடுத்து கிளம்பிட்டானா உடனே பத்து நிமிஷம் வண்டி.
சுவாமியே சுவாமியே
நான் தான் சொன்னேன்ல, உங்களுக்கு ஸ்லோதான ஸ்லோதான நண்பர்கள் நிறைய பேர் வராங்கன்னு சொன்னேன் இல்லையா?
சுவாமியப்பா சரணமப்பா.
நம்மப்பா வந்தோமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா நாங்களப்பா ஏழையப்பா அப்பா எப்பா சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமி மாறே.
உன்னை கூப்பிடுறாங்க, நீ போ.
அரிசி போடு, காய்ச்சி அரிசி போடு. ஏறு.
ஏய்.
எங்க போறோம்? எங்க போறோம்?
இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே போல் வீடியோஸ் வேணும்னா தொடர்ந்து நம்மளுடைய சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.